இறுதி கவிஞர் கவிஞர் ரா கார்த்திக். தூது. வருக கவிஞரே, நீங்கள் யாருக்கெல்லாம் தூது விட்டீர்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். இலக்கியத்தில் எத்தனை தூதுகள், அத்தனையும் நீங்கள் கொட்டுங்கள் வாருங்கள்.
அனைவருக்கு வணக்கம். இந்த அப்பா புல்லட் ஓட்டும் போது குழந்தையும் புல்லட் ஓட்டணும்னு ஆசைப்படும். அப்போ பொய்யா குழந்தைய தூக்கி அந்த பெட்ரோல் பங்க்ல உட்கார வச்சு வண்டி ஓட்ட விடுவாங்க. அதே மாதிரி நான் வந்து இந்த பெட்ரோல் பங்க்ல உட்காந்து வண்டி ஓட்டுற மாதிரி ஒரு கன்னி முயற்சியா ஒரு கவிதை சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து இலக்கியத்துல தூது அப்படின்ட்டு ஒரு இலக்கியம் உண்டு. ஸோ அந்த தூது தமிழ் விடு தூது, கிளி விடு தூதுன்னு நிறையா உண்டு. ஆ முடிச்சிருவேன். அந்த தூதுக்கு, அந்த விட்ட தூதுக்கு வந்து ரிப்ளை வரும்போது அந்த ரிப்ளை எப்படி வந்து அந்த காதலன் வந்து புரிஞ்சுக்கிறான் அப்படிங்கிற ஒரு இதுல ஒரு முயற்சி. என்ன தூது அனுப்பினாள் மேகமே, வானமே, நிலவே, நதியே சொல். என்ன தூது அனுப்பினாள் கிளியே, குயிலே, தென்றலே, தமிழே, என்ன தூது அனுப்பினாள்? நொடியாய், நாளாய், வாரமாய், வருடமாய் காத்திருந்த என் கடிகாரமுள் கைகளில் கீறி சிவப்பாய் வழிந்து அந்த வானில் அந்திவானில் எதிரொலித்ததே. அந்த கதை கூறினாளா எங்கள் வானமே, என்ன தூது அனுப்பினாள்? என் கண்ணீரை காற்றில் சுமந்து அவள் முற்றத்தில் மழையாய் விழுந்த மேகமே சொல். அந்த குளிரில் அவள் குலைந்து என் காற்று புகா அணைப்பிற்காக கை நீட்டி காத்திருந்தாளா? உன் காதில் கிசுகிசுத்தாளா? சொல், என்ன தூது அனுப்பினாள்? என் மூச்சை சுமந்து சென்ற தென்றலே அவள் மூச்சை அனுப்பி வைத்தாளா? அலையடிக்கும் கூந்தலில் என் விரல் இடுக்கை தேடினாளா? பட்டு மெத்தை மடியில் என் தலைக்கணத்தை தேடினாளா? பசலை பிணிக்கு மருந்தாய் முத்தங்களை பதிக்கும் நாள் அருகில் இருப்பதை கூறினாளா? என்ன தூது அனுப்பினாள்? கிளியே, குயிலே, நிலவே, நதியே, நீயும் சொல், என்ன தூது அனுப்பினாள்? அவ்வளவுதான்.
புக்கு உங்கள்கிட்ட இருக்கோ? புக்கு உங்கள்கிட்ட இருக்கோ?
இந்த புக்கு அது இருக்கு, இதுதான் இல்லை, இது இது.
காதலி தூது, மேகம் வானவிடும் தூது, பறவை விடும் தூது, தென்றல் விடும் தூது. மொத்தத்தில் காதலன் காதலிக்கு இயற்கை விட்ட தூது. அருமை அருமை மிகு நண்பரே, கவிஞரே. கவியரங்க இறுதி கவிதை. மார்ச் இரண்டாம் திங்கள் தொடுவானம் கலை இலக்கிய பேரவையின் கவியரங்கை நடத்த இனிமையுடன் வாருங்கள் என நெல்லை தேவன் அறைகோவல் இட்ட காரணத்தால் முத்துநகர் கவிஞர்களின் முனைப்பான கவி கேட்க முத்துநகர் கவிஞர்களின் முனைப்பான கவி கேட்க அங்கிருந்து ஆவலுடன் வந்துள்ளேன். பங்கமின்றி பாடி முடித்த பாடி முடித்த கவி கேட்டேன். கவிஞர்களின் கற்பனையை ரசித்தேன். சித்தம் கலங்கி போனேன். பித்தம் தலைக்கேறவில்லை. கவிஞர்களின் வளர்ச்சி கண்டு பிரமித்தேன். தொடர்ந்து பணி செய்வீர். நன்றி. புத்தக திருவிழாக்கள் வந்தால் நீங்கள் புகுந்து விளையாடுங்கள். தூத்துக்குடியில் புத்தக திருவிழாக்கள் வந்தால் நீங்கள் கவிதையில் புகுந்து விளையாடுங்கள். பாரதி பிறந்த மண்ணில் உங்கள் பாட்டு பாட்டுக்கா பஞ்சம், உங்கள் பாட்டு விண்ணையே மிஞ்சும். உள்ளூர் தொலைக்காட்சிகளில் நேரலை செய்து கவிஞர் பெருமையை நாடறிய செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
சார் எப்படி வாங்குறீங்க? ஆ ஆ ரைட். எப்படி இப்படி திரும்பி நின்னீங்கன்னா தெரியும். ஆ அடுத்ததாக கவிஞர் தாஸ், கவிஞர் அன்பு, கவிஞர் சுந்தர், கவிஞர் ஏ ஆர் கிருஷ்ணன், அங்க பாருங்க. கவிஞர் க குமரேசன், கவிஞர் கார்த்திக், கவிஞர் பத்மநாதன்.